தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த அடையாளங்களோடு இருக்கு திமுக கூட்டணி.
கூட்டணி.
ஆனால் அதிமுக கூட்டணி, இந்த கூட்டணியிலிருந்து யாராவது உடைத்து கொண்டு வெளியே வருவார்களா? நீங்கள் இலவு காத்த கிளியை போல நீங்கள் அதிமுக காத்துட்ருக்கு. விஜய் கட்சி ஆரம்பித்து அது திமுக அதிமுகவுக்கு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் ரசிகர்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறான்? அவர் இந்த தேர்தலை சந்திக்கலின்ட்டார்.
சந்திக்கல, 24 சந்திக்கல.
திமுக ஓட்டு போட போகிறானா, அதிமுகவுக்கா, பிஜேபிக்கா, சீமானுக்கா? இப்போ இந்த வாக்கை எப்படியாவது களவாடி விட வேண்டும். பிஜேபியோடு சேர்ந்தால் இப்போ கொஞ்சம் கூட்டணி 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 பலம் சிறு சிறு 1% 2% இருக்கிற தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் 1% 2% போட்டால ஒரு 10% வந்துடும்.
ஒரு கடுமையான போட்டி.
திமுக ஒரு 20, சாரி அதிமுக ஒரு 20, அது பிஜேபி ஒரு 5, ஒரு 30% வந்தால் வெற்றி தோல்வி கொஞ்சம் சேக் பண்ணி பார்க்கலான்னு அண்ணாமலை கணக்கு போட்டார்.
20 5 பார்க்கலாம். கணக்கு போடுறார்.
ஆனால் எடப்பாடி கூட்டணி கதவும் இல்லை, கூட்டி ஜன்னலையே அடைச்சிட்டார்.
தெரியாது,
எடப்பாடி பிஜேபிக்கு போயிருந்தாருன்னா, வேற எங்கள் கட்சிக்கு போயிருந்தாருன்னா ஜெயிச்சிருக்க முடியுமா?
முடியாது.
அப்போது அதிமுக தான் எதிர்காலம். இந்த பக்கம் எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி.
தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழெங்கள் உயிருக்கு நேர். Nam Tamil உறவுகளுக்கு வணக்கம். அரசியல் நிகழ்வுகளை நம்முடன் ஆராய்வதற்காக நம்முடைய அரங்கில் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் தமிழா பாண்டியன் அவர்களை. அவருடைய அன்புடன் அழைக்கிறோம்.
வணக்கம் வணக்கம்.
ஆனால் இன்னைக்கு இந்திய உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. அந்த இந்தியாவில் ஜாதி மத பேதங்களை கடந்து நடைபெறுவது தேர்தல் திருவிழா. அந்த தேர்தல் திருவிழா வருகிற 2024 நடக்க போகுது. இந்தியாவுக்கு பல வகைகளில் முன்னோடியாக தென் தமிழ்நாடு விளங்குகிறது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகள் திமுக, அதிமுக. திமுக ஒரு வகையில் அவங்களோட கூட்டணியை தொடர்கிறார்கள். மற்றொரு பக்கம் மிகப்பெரிய கட்சியாக விளங்கி கொண்டிருக்கிற அதிமுகவில் பல்வேறு குழப்பங்கள் நீடித்து கொண்டிருக்கிறது. அது குறித்தும் பாஜகவோட தமிழ்நாட்டோட தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட்டணி கதவுகள் ஜன்னல்கள் எல்லாம் திறந்திருக்கிறது என்று இன்னும் அதிமுகவை அழைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் மறுபுறமோ முன்னாள் முதல்வர் எடப்பாடியோ எங்களுக்கு அந்த மாதிரி எந்த கதவுகளும் நாங்கள் செல்ல தயாராக இல்லை என்று அவர் ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கிறார். இது குறித்து அண்ணனுடைய பார்வையை அறிய விரும்புகிறோம் அண்ணா.
இல்லை, திமுகவை பொறுத்தவரை திமுக கூட்டணி பலத்தில் ஒரு வெற்றி களிப்பில் இருக்கிறது.
இருக்கு.
எதிர்முகாம் பலவீனமாக இருக்கிறது, இன்னொரு எதிர்முகாம் சனாதனமாக இருக்கிறது.
கண்டிப்பாக
அப்போது திமுக கூட்டணி சிறுபான்மை மக்கள், கிறித்துவம், முஸ்லீம், தலித்து, கம்யூனிஸ்ட்டு, பெரியாரிஸ்ட்டு, தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த அடையாளங்களோடு இருக்குது திமுக கூட்டணி.
கூட்டணி
ஆனால் அதிமுக கூட்டணி, இந்த கூட்டணியிலிருந்து யாராவது உடைத்து கொண்டு வெளியே வருவார்களா? நீங்கள் இலவு காத்த கிளியை போல நீங்கள் அதிமுக காத்துட்ருக்கு.
காத்துட்ருக்கு.
அதிமுகவில் இந்த கூட்டணி உடைத்து கொண்டு வருவதற்கு பல நீங்கள் வேல்முருகனை கூப்பிட்டு சொன்னார், உங்களுக்கு ஒரு சீட்டு தர்றேன், கூட வந்துரு, ஒரு சீட்டு தர்றேன், நீங்கள் திமுகவில் உங்களுக்கு சீட்டு தரமாட்டாங்க, நான் சீட்டு தரேன்னாரு.
தரேன் வந்துருங்க,
விடுதலை சிறுத்தையை கூட சொன்னார், அங்கே உங்களுக்கு 2 சீட்டுக்கு மேலே தரமாட்டாங்க, நான் 4 சீட்டு தர்றேன், டபுள் மடங்காக தர்றேன், வந்துருங்கன்னாரு.
தரேன்.
ஆனால் அப்படி போவதற்கான எந்த சாத்தியக்கூறுகளும் இல்லை. கம்யூனிஸ்டுகளை ஆமாம் கம்யூனிஸ்டுகளை கூப்பிட்டு சொன்னார், உங்களுக்கு நான் 2 மடங்கு சீட்டு தான்.
காரணம் கொள்கையோடு இருக்காங்க, கொள்கையோடு இருக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
எல்லா பக்கம் பேச்சுவார்த்தை கதவு அதிமுகவுக்கு அடைக்கப்பட்டு விட்டது. ஏன்னா இந்த கட்சிகள் வரவின் மூலம் சிறுபான்மை வாக்கு சிதைக்க முடியும். எடப்பாடியுடைய கணக்கு அதுதான். இந்த கட்சிகள் நீங்கள் அணி மாறினால் சிறுபான்மை வாக்குகள் அப்படியே திமுக மொத்தமாக இருக்குது, இதில் பாதியை உடைச்சி எடுக்க முடியும்.
மாறினால் உடைச்சி எடுக்கலாம்.
இதற்காக ஒரு திட்டம் போட்டார். அந்த திட்டம் தோல்வியில் முடிந்தது.
முடிந்தது.
அதுதான். அப்போ அந்த பக்கம் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுக அண்ணாமலையோடு வந்தால் நீங்கள் எதிர்முகாம கொஞ்சம் கலகலக்க வைக்கலாம். ஏன்னா திமுகவுடைய வாக்கு வங்கி அதிமுக வாக்கு வங்கி நிரந்தர வாக்கு வங்கி 20% இருக்குது.
வைக்கலாம் இருக்கு.
கடந்த தேர்தலில் 2 லட்சம் பேர் ஒரு தொகுதிக்கு போட்டான், 40 தொகுதிக்கு 80 லட்சம் பேர் வாக்கு போட்டாங்க.
வாக்களிச்சிருக்காங்க.
ஆனால் அதை அதிமுக வாக்கு வங்கி நிரந்தர வாக்கு வங்கி 1 கோடி.
நிரந்தர வாக்கு வங்கி.
இது பிஜேபியோடு சேர்ந்தால் இப்போ கொஞ்சம் கூட்டணி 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 பலம் சிறு சிறு 1% 2% இருக்கிற தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் 1% 2% போட்டால் ஒரு 10% வந்துடும்.
ஒரு கடுமையான போட்டி.
திமுக ஒரு 20, சாரி அதிமுக ஒரு 20, அது பிஜேபி ஒரு 5, ஒரு 30% வந்தால் வெற்றி தோல்வி கொஞ்சம் சேக் பண்ணி பார்க்கலான்னு அண்ணாமலை கணக்கு போட்டார்.
20 5 பார்க்கலாம். கணக்கு போடுறார்,
ஆனால் எடப்பாடி கூட்டணி கதவும் இல்லை, கூட்டி ஜன்னலையே அடைச்சிட்டார்.
அடிச்சிட்டாரு.
பின்வாசலையும் அடைச்சிட்டார். ஏன்னா எடப்பாடியை பொறுத்தவரை பிஜேபியோடு கூட்டணி வைத்ததால் தான் முதலமைச்சர் பதவியை இழந்தார். இல்லைன்னா முதலமைச்சராக இப்போ யார் இருப்பா? எடப்பாடி தான் இருப்பார்.
தொடர்ந்து கூட நிறைய வாய்ப்பு இருந்திருக்கும்,
மூன்றாவது முறை அதிமுக வந்திருக்கும்.
வந்திருக்கும்,
இரண்டாவது முறையில் மூணாவது முறையும் அதிமுக வந்துடும். ஆனால் பிஜேபியோடு கூட்டணி வைத்ததுனால தான் சிறுபான்மை மக்கள் பூரா எதிர்முகாமுக்கு போயிட்டாங்க, கிறிஸ்துவர்கள் போயிட்டாங்க, தலித்துகள் போயிட்டாங்க, யாரும் இல்லை.
போயிட்டாங்க.
அப்போ மீண்டும் இந்த வரலாற்று தவறு நம்ம செய்யணுமா? இது செய்யக்கூடாது. தன்னிச்சை நின்னாலும் சரி, 26 நம்ம இலக்கு. அந்த இலக்கில் கண்டிப்பாக இந்த கூட்டணி உடையும், கூட்டணி உடைக்க முடியும், சிறுபான்மை மக்களை ஈர்க்க முடியும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார் எடப்பாடி.
எடப்பாடி
இது இன்னொரு பக்கம் விஜய் கட்சி ஆரம்பித்து அது திமுக அதிமுகவுக்கு ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. விஜய் ரசிகர்கள் யாருக்கு ஓட்டு போட போகிறான்? அவர் இந்த தேர்தலை சந்திக்கலின்ட்டார்.
சந்திக்கல, 24 சந்திக்கல,
திமுக ஓட்டு போட போகிறானா, அதிமுகவுக்கா, பிஜேபிக்கா, சீமானுக்கா? இப்போ இந்த வாக்கை எப்படியாவது களவாடி விட வேண்டும். சீமா ஒரு பக்கம், எடப்பாடி ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம், பிஜேபி ஒரு பக்கம், நாலு பக்கம் நாலு வள்ளூர்கள் நீங்கள் காத்துட்ருக்கு கோழி குஞ்சு தூக்குறதுக்கு.
காத்து
அப்போது இப்படியான ஒரு சூழல் தான் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி காத்திருக்காங்க. இது 4 அணிகள் என்பது தவிர்க்க முடியாது. திமுக ஒரு அணி, அதிமுக ஒரு அணி, பிஜேபி, சீமான், 4 அணி என்பது தவிர்க்கவே முடியாது.
ஒன்று பிஜேபி, சீமான் தவிர்க்க முடியாது.
இந்த 4 அணியில் ஓட்டை பிரிக்கிற பொழுது மிக எளிதாக திமுக வெற்றி பெற்று வரும்னு திமுக ஒரு கணக்கு.
வெற்றி அடை பெற்று கணக்கு
இந்த கணக்கு தேர்தல் முடிந்த பிறகு யார் மக்கள் போட்ட கணக்கு என்ன? ஏன்னா மக்கள் ஒரு கணக்கு போட்டிருக்காங்கல்ல, 4 அணி 4 கணக்கு போட்டிருக்கு.
தெரிய வரும். கணக்கு போட்டுருவாங்க.
ஆனால் மக்கள் ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்பான்.
ஆமாம்,
இந்த கணக்கு என்ன என்பது தேர்தல் முடிவு வருகிற பொழுது தெரியும்.
தெரியும். அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஜெயலலிதா அம்மாவோட மறைவிற்கு பிறகாக எடப்பாடி அவர்கள் மோடி அவர்களோட தலைமையிலான பிஜேபியை வந்து எல்லா சிஏஏ சட்டங்கள் உட்பட விவசாய சட்டம், வேளாண் சட்டம் உட்பட எல்லாத்தையும் ஆதரிச்சாங்க. ஆனால் இன்றைக்கு வந்துட்டு திருவள்ளுவரை வந்து விமர்சித்த போதும் பிஜேபியினர், பெரியாரை விமர்சித்த போதும் அதற்கு அமைதி காத்தவர்கள். ஆனால் வந்து மோடி அவர்களை சந்தித்த பிறகு திடீரென அண்ணாமலைக்கும் இவர்களுக்கு ஏற்பட்ட உரசல் வாக்குவாதம் காரணமாகத்தான் இவர்கள் வந்து கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டாங்கன்ட்டு பரவலாக மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. மறுபடியும் கூட்டணி சேர்வதற்கான அழுத்தங்களும் பின்வாசல் வழியாக கொடுக்கப்பட்டு தான் கொண்டிருக்கிறது. மறுபடியும் அதிமுக பிஜேபியுடன் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கான
இல்லை பிஜேபியோடு சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அதிமுக குழியை வெட்டி உள்ளே விழுவதற்கு வாய்ப்பு இருக்கா? ரெண்டும் ஒரே கேள்வி தான். ஏன்னா பிஜேபியோடு சேர்ந்ததுனால தான் முதலமைச்சர் பதவியே போச்சு.
போச்சு.
திமுக அதிமுக 3% வித்தியாசம். சிறுபான்மை மக்கள் வாக்கு 7% இருக்குது.
7%
கிறிஸ்தவர்கள் 3 10% இருக்குது. 10% எடப்பாடி இழந்ததுனால தான் முதலமைச்சரே இழந்தார்.
இழந்தார்.
மீண்டும் அது தப்பை பண்ணுவாரா? எந்த காலத்திலையும் சிறுபான்மை முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் பிஜேபி ஓட்டே போட மாட்டாங்க. பிஜேபி ஜென்ம எதிரி யாருக்கு?
சிறுபான்மை மக்களுக்கு
சிறுபான்மை மக்களுக்கு. அப்போது சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கியை திமுக தக்க வைப்பதற்கு பல அஸ்திரங்களை எடுத்திருக்கு.
எடுத்து
காங்கிரஸ் கூட வச்சிருக்கு, கம்யூனிஸ்ட் கூட வச்சிருக்கு, திருமாவளவனை கூட வச்சிருக்கு. இதெல்லாம் எதுக்காக? சிறுபான்மை மக்கள் தனக்கு வாக்கு போடணும்னு. சிறுபான்மை மக்கள் ஜெயலலிதா இருக்கும்போது மோடியா லேடியா அப்படி அதிமுக பக்கம் போயிட்டாங்க.
போயிட்டாங்க
திமுக வாஷ் அவுட் ஆயிடுச்சு.
அந்த தேர்தலில்.
ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அப்படியே கொண்டு வந்து மொத்தமாக வச்சிருக்கு. யாரை?
சிறுபான்மை ஓட்டை திமுக அணி வச்சிருக்காங்க.
திமுக வச்சிருக்கு. அப்போது அதிமுக வாக்கு அப்படியே திமுக போயிடுச்சு. இப்போ எடப்பாடி இலவு காத்த கிளியா இருக்கார். யாரால் நடந்ததெல்லாம்?
எல்லாம் பிஜேபியில்
பிஜேபியால் நடந்தது. இப்போ மீண்டும் பிஜேபி கூட போவாரா?
வாய்ப்பு இல்லை. ஆனால் இங்கே ஒரு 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 சின்ன சந்தேகம் இருக்குண்ணே. இவங்க வந்துட்டு இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், எடுத்துக்காட்டாக வந்து ஜெயக்குமார் அவர்கள், சி.வி. சண்முகம் போன்ற அவர்கள், அவங்க தான் வந்துட்டு பிஜேபியை வந்துட்டு அட்டாக் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் அவங்களாம் வந்துட்டு இன்னும் அந்த பகுதியில் இருக்கிற பெரும்பாலான ஆட்கள் வந்து இன்னும் பிஜேபி அட்டாக் பண்ணி பேசலை. ரெண்டாவது, ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் ஒரு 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 சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும்போது இப்போ இது அதிமுகவோட எம்பிஸ் வின் பண்ணி அவங்களோட ஆதரவு யாருக்கு அப்படின்னு வரும்போது எடப்பாடியோட ஆதரவு என்னவா இருக்கணும்?
பிஜேபி எதிர்ப்பார்.
அப்பவும் எதிர்ப்பாருன்றீங்க.
எதுக்கு இல்லைன்னா 26ல் முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் அதிமுக எதிர்த்துருவாங்க.
ஸோ எடப்பாடியோட குறிக்கோள் 2026 மோடி எதிர்ப்பு தான் கண்டிப்பாக கொண்டு போவார்.
அவருக்கு முதலமைச்சர் நாற்காலி தான் முக்கியம், நாடாளுமன்ற உறுப்பினர் முக்கியம் இல்லை.
முக்கியம் இல்லை
இருந்தாலும் 10 சீட்டை ஜெயிச்சு போனால் பிஜேபி மிரட்டலாம், இடிக்கு மிரட்டலாம், ஐடிக்கு மிரட்டலான்னு ஒரு கணக்கு போடுறாரு.
இருக்காங்க.
ஆனால் அந்த கணக்கு மிக எளிதான கணக்கு அல்ல.
அப்போது எடப்பாடி வந்து பாஜகவோட வலையிலிருந்து வெளியில வந்துட்டாரு. இல்லை அந்த குண புரிதல், நம்ம அவர் புரிதலோடு வெளியில வந்துட்டு இருக்காருன்னு நம்புகிறோம். ஓபிஎஸ் வந்துட்டு பிஜேபிலேயே சேர்ந்துருவாருன்ற வகையில் கொள்கை பரப்பு செயலாளர் அளவுக்கு பேச ஆரம்பிச்சிருக்காரு. அவரை பற்றி உங்களோட கருத்து எது?
இல்லை, ஓபிஎஸ் சொந்த தொகுதியில் எம்எல்ஏவாக ஆக முடியாது. ஒரு தொகுதியில் அவர் பையன் ஒரு தொகுதியில் எம்பி ஆக முடியாது.
முடியாது,
அப்போது அதிமுக தொண்டனுக்கும் ஓபிஎஸ்ஸுக்கும் தொடர்பே இல்லை, சம்மந்தமே இல்லை.
சம்மந்தமே இல்லை.
அவ ஓபிஎஸ் கூட இருக்கிறது யாருன்னா எல்லாம் வாக்கு வங்கியோ மக்கள் செல்வாக்கோ இல்லாத ஆட்கள் தான். முன்னாள் இன்னாள் அமைச்சர்களோ சட்டமன்ற உறுப்பினரோ நாடாள் எந்த வலுவும் யாருக்கிட்ட இல்லை, ஓபிஎஸ்கிட்ட இல்லை, சசிகலாட்ட இல்லை, தினகரன் இல்லை.
ஓபிஎஸ் கிட்ட இல்லை,
3 பேர் கூட்டணி வச்சா மும்மூர்த்திகள் கூட்டணியாக இருக்கும் தவிர அந்த கூட்டணி வெற்றி வாய்ப்பு இல்லை.
வெற்றி வாய்ப்புக்கு உதவாது.
சின்ன எடப்பாடிட்ட, கட்சி அலுவலகம் எடப்பாடிட்ட, 62 எம்எல்ஏக்கள் எடப்பாடிட்ட, முன்னாள் அமைச்சர் அத்தனை பேர் எடப்பாடிக்கிட்ட.
எடப்பாடி கிட்ட
அப்போ எடப்பாடி தான் நிரந்தர பொதுச் செயலாளர், நிரந்தர முதலமைச்சர் ஜெயலலிதா சொல்வதை போல.
அந்த இடத்துக்கு வந்துட்டார், அந்த இடத்துக்கு நகர்ந்துட்டார்.
அதனால் அந்த இடத்துக்கு வந்துட்டார். அதனால் இதை பார்த்து ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் 3 பேரும் பிஜேபியில் இணைவதை தவிர வேறு வழியே இல்லை.
ஆனால் இதில் இன்னொரு கேள்வினா, அதிமுக இருக்கிற மூத்த அமைச்சர்கள், மூத்த நிர்வாகிகள் வந்துட்டு பாஜகவோட வலையில் இருக்கிறாங்க. கூடிய விரைவில் அதிமுகவிலிருந்து மூத்த தலைவர்கள் பாஜகவில் இணைவது உறுதி என்கிற வகையில் ஒரு பேச்சு டாக் போயிட்டு இருக்குண்ணே, அது எந்த வகையில் இருக்குன்னு?
இல்லை, பாஜக என்றைக்குமே தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வராது.
வர
எல்லா முன்னாள் எம்எல்ஏக்களோ இல்லை மாவட்ட செயலாளர்களோ ஆட்சிக்கு வர்றது தான் பார்ப்பான், அதிகாரத்துக்கு வர்றது தான் பார்ப்பாங்க.
பார்ப்போம்.
அப்போது 26இல் பிஜேபி ஆட்சிக்கு வருமா, அதிமுக ஆட்சிக்கு வருமா?
அதிமுகவுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, திமுகவுக்கு அடுத்தபடியாக அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது.
பிஜேபிக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இந்த நிமிஷம் இல்லை, எப்பவும் இல்லை,
எப்பவுமே இல்லை. அப்போது 2 வருஷம் கழித்து பொறுத்து இருந்தாலும் அதிமுகவில் இருந்தால் சட்டமன்ற உறுப்பினராகலாம், எம்பி ஆகலாம், இல்லைன்னா அமைச்சராகலாம். எதிர்காலம் ஏதாவது ஒரு எதிர்காலத்தில் வாய்ப்பு நடக்கும்.
வாய்ப்பு இருக்குது.
எடப்பாடி முதலமைச்சர் ஆனார், யாருக்கா தெரியுமா?
தெரியாது,
எடப்பாடி பிஜேபிக்கு போயிருந்தாருன்னா, வேறு எங்கள் கட்சிக்கு போயிருந்தாருன்னா ஜெயிச்சிருக்க முடியுமா?
முடியாது.
அப்போது அதிமுக தான் எதிர்காலம். இந்த பக்கம் எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி.
இந்த வகை
திமுக இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்குது, நாளைக்கு அதிமுக ஆளுங்கட்சியாக மாறும், ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக மாறும்.
வரலாம்,
இதானா பரமபத விளையாட்டு 50 வருஷமா? கருணாநிதி ஜெயலலிதா, கருணாநிதி ஜெயலலிதா, கருணாநிதி எம்ஜிஆர், கருணாநிதி எம்ஜிஆர். இவர் எதிர்கட்சின்னா இவர் ஆளுங்கட்சி, இவர் ஆளுங்கட்சி.
ஆளுங்க
இதுதானே. இது அண்ணாமலை கட்சி எனக்கா வந்திருக்கா?
வாய்ப்பில்லை,
ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கட்சி ஆடு மேய்க்க வேண்டியதான் காட்டில் போய் வாய்ப்பே இல்லை. ஏன்னா அதிமுக திமுக இரண்டு திராவிட இயக்கங்கள் தான் தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கிறான், மக்களும் விரும்புகிறான், மக்கள் அதிகாரத்துக்கு வர்றான்.
வாய்ப்பே இல்லை, வர
அதனால் எதிர்காலத்திலும் இதுதான் நடக்கும். ஏன்னா காரணம் கேட்டிங்கன்னா, இது பெரியார் மண், பிஜேபிக்கு இங்கு இடமில்லை.
இடமில்லை. ஸோ வந்து இந்த வகையில் வந்துட்டு இந்த தேர்தல் திருவிழா 2024 தமிழகத்தோட நிலைமையை நம்ம விவாதித்திருக்கிறோம். இவ்வளோ பெரிய ஜனநாயக நாட்டில் மக்களுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய ஒரு உரிமை என்பது வாக்குரிமை தான். அதை மக்கள் சரியாக பயன்படுத்துவார்கள், மாநில உரிமைகளை மீட்டெடுப்பார்கள், அவர்கள் அவருக்குண்டான நல்ல வாழ்க்கையை பெற்றெடுப்பார்கள். அதற்காக நல்ல தலைவர் இல்லை நல்ல கட்சிக்கு ஆதரவளித்து வெற்றி பெற செய்வார்கள். நாடு நலமாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.